Welcome viewers, நம்ம பார்த்துருக்க அருமையான Shops for rent Tiruchengode to Namakkal போகிற மெயின் ரோட்டில் S P B colony பக்கத்தில் அண்ணா நகர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இது Tiruchengode டு Namakkal மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்குங்க. ரோட் ஃபேஸ் ஃபுல்லாக இருக்குது. ரோட் ஃபேஸ் ஒரு ஏழு கடை வந்துடுதுங்க. இது தெற்கு மேற்கு கார்னர் ப்ராப்பர்ட்டியாக அமைஞ்சிருக்குங்க. சுற்றி இங்கே நல்லா ஸ்பேசிஸாக விட்டு கடைகள் அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது கமர்ஷியல் ஷாப் ஃபார் ரெண்ட்டுன்னு திருச்செங்கோடுங்க. எஸ்பி S P B colony பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. ஒரு Shop வந்து பதினொன்றுக்கு இருபத்தொன்னில் ரோட் ஃபேஸ் Shop வந்து பதினொன்றுக்கு இருபத்தொன்று அளவில் ஏழு கடை அமைச்சிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல அருமையான லொக்கேஷனில் சூப்பராக கட்டின புது புது பில்டிங் காம்ப்ளெக்ஸுங்க. ஆன் ரோட் ஃபேஸே வந்துடுது. உங்களுக்கு வந்து banks, corporate companies, insurance companies, இந்த ஃபைனான்ஸ் கம்பெனிஸுக்கெல்லாம் வந்து ரெண்ட்டுக்கு விடலாங்க. இது இது சூட்டபுளாக இருக்கும். பின்னால் கார் பார்க்கிங் இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஏழு கடையும் இருக்குது. நல்லா கவர் பண்ணி சேஃப்டியாக பண்ணியிருக்காங்க. உள்ளுக்குள்ளே வந்து நம்ம பார்த்துருக்க ஏழு கடை பார்த்துருக்கோம். உள்ளுக்குள்ளேயே கார் பார்க்கிங்கும் ரெஸ்ட் ரூமும் இருக்குது. உங்களுக்குள்ளேயே த செப்பரேட் இபி கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. கடை வந்து அஞ்சு ஐயாயிரரூவா ஒரு கடையோட வாடகை ஐயாயிரரூவாயும் அட்வான்ஸ் ஆறு மாதம் எதிர்பார்க்குறாங்க. ஐயாயிரரூவா வாடகையும் அட்வான்ஸ் வந்து ஆறு மாதம் வாடகையும் எதிர்பார்க்குறாங்க. உள்ள கடை வந்து ஐயாயிரரூவா, வெளிக்கடை வந்து ஆறாயிரரூவா ரெண்ட்டு சொல்கிறாங்க. நல்ல லொக்கேஷன் இடம் இந்த அமைஞ்சிருக்கு. இந்த பில்டிங் அமைஞ்சிருக்கு. இது கமர்ஷியல் பர்பஸுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. மேலும் இருக்க கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.